ராமன் காட்டுக்குள்ளே சென்றான் என்றும் கதை சொல்வாங்க. வனவாசம் பண்ணான். இந்த உடலுக்குள் எது வந்து பெரிய காடு என்ற நிலையை காட்டி அவன் எண்ணத்தால் தன் உடலுக்குள் இருக்கக்கூடிய சகோதர தத்துவமாய் எப்படி தனது நண்பனாக மாற்றிக்கொள்கின்றான் என்ற நிலையை காட்டுவதுதான் ராமாயண காவியமே. தசரதன் என்கிற போகும்போது அவன் சக்கரவர்த்தியா இருக்கிறான். நமது உடலே தான் தசரதன். இப்ப அவன் நாளுக்கு ஒரு மனைவியை கல்யாணம் செய்து கொள்வான். நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சக்தியை நமக்குள் இணைந்தே வேலை செய்யுது. அதுல முக்கிய பாத்திரமாக விளக்குவதற்கு 4 மனைவி மட்டும்தான் ராமாயணத்துல காட்டியிருக்கிறான். தசரத சக்கரவர்த்திக்கு எத்தனை இதுங்க? நமக்குள் அத்தனை குணங்கள் சக்திகள் இயக்குங்கிறத காட்டுறான். அதன் அதன் என்ன உணர்வுகள் எப்படி இருக்குன்னு ராமாயணத்தை எழுதியிருக்கிறான். அதிலே தனது ஆசைகளில் எது எது இழக்குது, அதிலே வளர்ந்த மகனுடைய நிலைகள் எப்படி, அதை விரிவாக்கி காட்ட. ஏன்னா இது சொல்ல போனா இது 2 நாள் 3 நாள் ஆனால் ஆயிடும், சும்மா தொட்டு மட்டும் காமிச்சிடுறேன். இப்ப தசரதன் யாரு? நாம தான். தினம் ஒவ்வொரு கணக்கு சக்தி இயக்கலைன்னா மனைவி இல்லை அப்படின்னு சொன்னா இவன் வாழ்றதில்லை. ஒவ்வொரு விதமான சக்தியை எடுத்து இந்த வாழ்க்கையில் நமக்குள் எப்படி வளருதுன்னு ராமாயணத்தில் எழுதிருங்க தசரத சக்கரவர்த்தியை. அதுல நல்ல உனக்கு சீதா ராமாங்கிற போதும் சுவை கொண்ட எண்ணங்கள் எப்படி அந்த எண்ணங்களாக இயக்கப்படுது என்ற நிலையும் உருவாக்கி காட்டுறான். சீதா ராமா பரசுராமா அப்படிங்கிற போது எதை நாம் சுவாசிக்கிறோமோ அதை எண்ணமாக நமக்குள் இயக்கிறது. இதுகளெல்லாம் நம்ம ராமாயணத்துக்கு உள்புகுந்து பார்த்தால் இந்த உடலுக்குள் வரப்படும் போது இதுவும் ராவணன் யாரு என்றால் அவன் மனிதனில் எடுத்துக்கொண்ட எல்லாவற்றையும் சகல வித்தைகளையும் கற்றுக்கொள்றான். நான் என்ற எனவே எல்லா வகையிலும் கெட்டியானா இருக்கிறான். அப்ப நான் என்ற அக வரப்பட போகும்போது அப்போ அங்க என்னென்னலாம் நடக்குதுங்கிறது பக்தி கொண்டு தன்னுடைய உடலையே அவன் நேசிக்கின்றான் என்று பொருள் காட்டுறான். ராவணன். சிவன் என்பது உடல். இந்த பக்தி கொண்டு தன்னுடைய உடலையே அவன் நேசிக்கின்றான் என்று பொருள் காட்டுறான். நல்ல குணங்கள் எப்படி ஒடுங்குது என்ற நிலைகள் தான் ராமாயண காவல் எதிரியா காட்டி அந்த நிலைகள் கொடுக்குறான்.
ராமாயணத்தை நல்லா படிச்சு பாருங்க. இப்ப நீங்க பட்டிமன்றம் வச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிவியில காமிச்சாங்க, துரோபதை எப்படி இருக்குது, அவங்க எப்படி இருக்குன்னு. அடியப்பா அன்னைக்கு வாதங்களை பார்த்தோம்னா அவன் எழுதின சரித்திரத்துக்கு இவங்க பட்டிமன்றம் வச்சு ஜட்ஜ்மெண்ட் பண்றாங்க. அவன் உடல் கூறும் உணர்வின் எண்ணங்களும் ராமன் எல்லா வகையிலும் நல்லவன் தான் அப்படின்னு ஒருத்தர் பேசுறாங்க. சூர்பனகை அவனுடைய சகோதரி, அவன் ராம மேல இச்சைப்பட்டான், அதனால் அங்கு குறைய சொன்னான், நீ சிந்திக்காமல் ஏற்றுக்கொண்டான், அதனால அவன் பேரழிவுக்கு ஆளானான். இப்படி பேசுறாங்க. அப்படியே 10 மணி அன்னைக்கு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கேட்டு இருந்தேன், டிவியில கேட்டுட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்க்கும்போது பட்டிமன்றம் எப்படியெல்லாம் நடிச்சு ஒவ்வொருத்தரும் அவங்க வியாக்கியானப்படுத்துறாங்க ராமாயணத்தை பற்றி. அப்ப இதுல கும்பகர்ணன் யாரு? சகோதரன் தான். அவன் தூங்கிட்டா இருக்கான், நம்ம தரக்கூடிய நல்ல குணங்களை நினைச்சு தூங்குது அப்படிங்கிற இதை வர்ணித்து ஒவ்வொரு இச்சையின் நிலைகளும் தன் நல்ல உணர்வின் தன்மை எடுக்கப்படும் போது சூர்பனகை ஒவ்வொன்றிலும் தன்னுடைய எண்ணத்தை ஆசை நிறைவேறவில்லை என்றால் என்னை அவமதித்து விட்டான் என்ற உணர்வுகள். அதான் சூர்பனகை மூக்க ராமன் அறுத்து விட்டான் என்று அதுக்காக வேண்டி இது லட்சுமணன் அந்த உணர்ச்சியின் வேகம் கொண்டது. அப்படிங்கிற போது எது நிலைகள் கொண்டு இவனுடைய நிலைகளை அவமதிக்கிறான் என்ற நிலையை காட்டுறது கொண்டாடுறான். அவன் மூக்கவே அறுத்து விட்டான் என்ற நிலைகளை இவன் சொல்றான். அதனால இதெல்லாம் இந்த உணவின் எண்ணங்களை பற்றி மனித உருவுக்குள் இருக்கும் உடல் சிவமாகவும், அதே சமயத்தில் இங்கே தசரதன் இங்கிற போகும்போது எல்லாவற்றைக்கும் இந்த உடலின் உணர்வின் தன்மை கொண்டதும், இதுல ராமன் இந்த எண்ணங்கள் எப்படி பெறுகிறது என்ற நிலையும் இங்கே பிரித்து காட்டு உடலுக்குள் ரெண்டு கூறாக காட்டுறாங்க. உயிரின் இயக்க ஓட்டத்தால் உணர்வின் எண்ணங்கள் எப்படி இயக்குது, அந்த உயிரின் எண்ணத்தால் தன் சக்தியின் தன்மையில் தனக்குள் விளைந்த உணர்வின் எண்ண உணர்வுகள் எப்படி விளையுது என்கிற நிலையில் இங்க தசரத சக்கரவர்த்தி உயிரால் விளையும் தன்மை கொண்டாடுறான். இதுல விளைந்த நிலையில் உணர்வின் தன்மை உடலாகும் போது இந்த உணர்வின் இயக்கத்துக்குள் இச்சையின் தன்மை எது உருவாகுது? இங்க ராவணனை காட்டுறான். உடலின் இதுவும் உடல் தான், இதுவும் உடல் தான். இது குருநாதர் தெளிவா காட்டுறாருங்க. ஏன்னா இது போதும், அப்புறம் அடுத்த அப்படி இதெல்லாம் நாம ராமாயண காவியங்களில் எவ்வளவு தெளிவாக காட்டியிருக்கார் என்று நாம் பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் மாசிகள் தொடங்கி இந்த ராமாயணத்தை பற்றி கூப்பிட்டு வந்து பேசுவாங்க. அதில் கம்பராமாயணம், கம்பர் எழுதிய ராமாயணத்தை பற்றி இங்கே விளக்க உரையும் இருவரைகளையும் பற்றி பேசுவார்கள். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் மனிதன் உடலின் உணர்வின் எண்ணங்கள் எப்படி தோன்றியது என்ற நிலையை தெளிவாக்கியிருந்தாலும் நாம் இதுவரையிலும் நாம் உணரவே இல்லை.
அந்த ஞானிகள் காட்டிய வான்மீகி இந்த எண்ணத்தின் உணர்வின் தன்மை தெளிவாக்கப்பட்டிருந்தாலும் நாம யாரும் அதை பெறவே இல்லை. வான்மீகி ராமாயணத்தை எடுத்தாச்சுன்னா இது இப்படி, துளசி ராமாயணத்தை எடுத்தோம்னா நான் ராமன் கூடவே விளையாண்டுகிட்டு இருந்தேன் பாரு. இதுல எத்தனையோ வகையான ராமாயணங்கள் எழுதியிருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு அந்தந்த நாட்டுக்கு தக்கவாறு அந்த ராமாயணத்தை எழுதி நாட்டின் நிலைகளை நல்ல ஒழுக்கத்திற்காக காவியமாக படைத்து இதை ராமாயணம் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக எழுதப்பட்டுள்ளது. ஆனால் வான்மீகி எழுதியதுதான். அதை அவரவர்களுக்கு ஊருக்கு தவிர இங்கே கம்பராமாயணம், இங்கே பம்பாய் இந்த பக்கத்து துளசி ராமாயணம், இப்படி ஊருக்கு ஊர் ஊரு ஊருக்கு ஊர் ராமாயணங்கள் மாறி போயிடுச்சு. ஏனென்றால் ஞானிகள் கொடுத்த ஒவ்வொரு உணர்வின் இயக்கங்களை நாம் புரிந்து கொண்டால் அண்டத்தின் உணர்வுகள் பிண்டத்தில் உணர்வின் அணுக்களாக எவ்வாறு இயங்குகின்றது என்ற நிலையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். என்னை இப்ப தொட்டு விட்டுருக்கிறேன். இதையெல்லாம் நீங்க இதை பற்றி சென்றவர்கள் இன்று மின்னுலகில் இருக்கும் அந்த சப்தரிஷி மண்டலத்தின் உணர்வை நீங்க பெறப்போகும்போது இதன் வரிசை தொடர நீங்க அறியலாம். சாமி சொன்னதவே திருப்பி திருப்பி நீங்க சாமி சொன்னார் இன்னும் கொஞ்சம் சொல்வாருங்கிற பதில் சாமி சொன்ன விட்ட தொடரை நாமளும் பார்க்க முடியும், அறிய முடியுங்கிற நிலைக்கு வரணும். அந்த உணர்வுகள் இங்கே இருக்கின்றது. குருநாதர் எனக்கு உணர்த்தினார், அது பெற முடிந்தது. நீங்களும் பெற வேண்டும், பெறுவீர்கள் என்ற நிலைகளைத்தான் இது பெரும் சக்தியாக உங்களுக்குள் இதை நினைவுபடுத்தி சக்தியை கொடுத்திருக்கிறேன். எனக்கு எப்படி குருநாதர் கொடுத்தாரோ அதே போல உங்களுக்குள்ள இது கொடுத்திருக்குது. இப்ப இதை சொன்னபடி மகிழ்ச்சியின் சக்தியை தியானிங்க, நீங்க பெற வேண்டும் என்று எண்ணுங்க. நீங்க எல்லோருக்கும் இந்த சக்தி பெற வேண்டும் என்று தவம் இருங்க, நிச்சயம் இது பெறுவீங்க. பாருங்க, இதுல இருந்து நீங்க எதெல்லாம் அற்புதங்களை நீங்க பார்ப்பீங்க. உங்க சொல்லால் பல தீமைகள் நீங்குவதை அந்த அற்புத சக்தி நீங்களும் பார்ப்பீங்க. ஏன்னா அந்த நிலைக்கு நம்ம வரணும். இதை போல ஒவ்வொரு நிமிஷமும் இரவிலே தூங்கும் போதும், காலையில எழுந்திருக்கும் போதும், தொழிலுக்கு போகும் போதும், ஒரு நண்பனிடம் உறவாடிய பின் அந்த நண்பன் குடும்பம் நலமா இருக்க வேண்டும் என்று நாம் எண்ணத்தை தியானித்து விட்டு அதை பின் அவங்களுக்கு அந்த நலம் பெற வேண்டும் என்ற தவக்கோலத்தை அவங்களுக்குள் அதை பதித்திருவேன். நல்லா மீண்டும் அந்த தவத்துக்கு வந்துடணும். ஏனென்றால் எதிலையும் நன்மை கருதும் அந்த உணர்வின் தன்மை தவம் நமக்குள் வளர்கின்றது. அந்த ஞானின் உணர்வை நாம தியானிக்கும் போது இந்த தவம் நீங்க நல்லா இருக்குங்கிறத நிறைய வரும்போது உங்களால் அந்த நன்மை மகிழ்ந்த நிலைகள் நமக்கு வரும். இதை வரிசைப்படுத்துங்க.
இது சாத்தியமான நிலை. இதுல ஒண்ணு சொல்லணும், கொஞ்ச நாளைக்கு சொல்லி பாருங்க, தன்னாலே வந்துடும். அப்போ உங்க உணர்வுகள் அனைத்தும் நீங்க சப்தரிஷி மண்டலத்தோட உலாவலாம். நீங்க இந்த அற்புதங்களை சொல்லணும், நீங்க சொல்றதை கண்டு மற்றவங்களுக்கு அந்த மகிழ்ச்சி தோன்றணும். இதை உங்ககிட்ட அந்த சாமி மட்டும் சொன்னா நான் சாமி பார்த்தேன் அப்படிங்கிற போது எல்லாம் சாமி பார்த்ததை நாங்களும் பார்க்க முடியும். சாமி பார்வையால் தீமையில் போகும், சாமி சொன்ன வழியில் என் பார்வையால் தீமையில் போகும். இந்த உணர்வு நீங்க வளரணும், அதை வளர்ச்சி பெற முடியும். உங்க மூச்சு சாதாரணமானதல்ல. அந்த உணர்வுகள் இங்கே படர நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த தவகோலத்தில் இவர்கள் பெற வேண்டும் என்ற உணர்வுகள் எப்படி நீங்க பதிவு செய்றீங்க, அவங்களிலும் விளையும். அவங்களை விளைய வேண்டும் என்ற எண்ண அலைகள் இங்கே பரவும். இதனுடைய பெருக்கம் கூட கூட உலகில் வரும் எதிர்காலம் தீமையின் நிலைகள் அது இந்த காற்று மண்டலத்திலிருந்து விலகும். நமக்குள் முந்திய உணர்வின் தன்மை ஒடுங்கும். ஏன்னா நமக்குள்ள சேர்ந்து அது கொஞ்சம் கொஞ்சமா ஒடுங்கும். ஆனால் இதை நாம் நிச்சயம் இது பெற முடியுங்கிற இந்த நம்பிக்கையோட நீங்க இதை செய்யணும். திடீர்னு நாம எல்லாம் செய்யறேன் அப்படிங்கிற வகையில திடீர்னு எண்ணத்தை குறைச்சிட்டுறாங்க. எப்படியும் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் எண்ணும் போது இந்த குடும்பம் நமக்குள்ள எல்லா வகையிலும் கோபம், வெறுப்பு, வெறுப்பு எல்லாம் இருக்கு. இந்த குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். இது நமக்குள்ள ஒரு பெரிய குடும்பம், எத்தனை விதமான குணங்கள் இருக்கு. இங்க ஒற்றுமையாக்கியாச்சுன்னா நாங்க ஒற்றுமையாக்கிறோம். அந்த மாதிரி ஒரு நிலையை நீங்க பெறணும். ஏன்னா அந்த 96க்கு மேல வரக்கூடிய எதிர்காலம் மிக பயங்கர விளைவுகளை சந்திக்க நேருது உலக மக்கள். ஏனென்றால் இன்று ஜப்பான்ல புத்த பிச்சுகள் அந்த தீவிரவாதிகள் என்று நினைக்கப்படும் போது அவன் கண்டு கொண்ட விஞ்ஞான அறிவால் விஷ உணர்வுகளை பரவச் செய்து புகையா மூட்டி அங்க இருக்கிற மக்களை கொல்லும் நிலைக்கு வருது. அதை ஒருத்தன் வழிகாட்டிட்டான், அடுத்தபடி அதை செய்வான். எது உருவாகுதோ அந்த நினைவில் ஆன பிற்பாடு இவன் சுருக்க நிலையை தீமையை தான் வளர்க்கக்கூடும். அதனால உலக ரீதியிலேயே தீவிரவாதிகள் போது அது ஒவ்வொருத்தரும் தனக்குள்ள என்ன செய்யறாங்க, பிடிக்கலையா என்ன வாழ்க்கை போய் நாம் இதில் செய்து கொஞ்ச நாள் அந்த சுகமா இருக்கலாம்னு தீவிரவாதத்தில் இறங்கிடுறாங்க. இந்த உணர்வு வழங்கி வரும் இந்த கலாச்சார நிலைகளில் நாம் எத்தனையோ பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மகர்ஷிகள் பெற்ற உணர்வின் தன்மை அந்த கலாச்சாரத்தை இங்கு கொண்டு வர்றோம். இப்போ அவர்கள் வாழ்ந்த கலாச்சாரம் சகோதர உணர்வுடன் வாழ வேண்டும், எல்லாம் நல்லா இருக்கணும். அந்த கலாச்சாரத்தை நம்ம வளர்க்கிறோம். இப்ப உலக ரீதியிலேயே அமெரிக்கா மிக வன்மை பெற்றவன், எல்லா வார்த்தையும் அடக்கக்கூடிய தன்மை பெற்றாலும் அவனுக்குள்ளுங்க கார் குண்டு வச்சிடுறான், மனித குண்டை வச்சிடுறான். அப்பனும் அவனும் இங்கிருந்து நான் ராக்கெட்ல ரேசரை பாய்ச்சி ஒரு நாட்டை நான் எப்படியும் அவன் செய்யக்கூடிய கண்டுபிடிக்க முடியும். அவன் பூமியில இருந்தாலும் ரேசரை கைக்கு வைத்து அந்த இடத்தை மாற்றி நான் குண்டை போட்டு நொறுக்க முடியும். அவன் உற்பத்தி செய்வதை நான் காண முடியும். அவன் இருமாப்பா இருந்தாலும் அவனுக்குள் விளையக்கூடிய என்ன செய்யறான், உள்ளுக்க பெரிய கட்டடத்துக்குள்ளுக்கு தெரியாம போய் குண்டை வச்சு வெடிச்சு வச்சுட்டு போயிடுறான். அவன் வெடிக்கிறவன அவனும் சாகுறான். இதுல ஒரு பெருமை, நான் இத்தனை பேரை கொன்றேன் அப்படி இந்த உணர்வு வரும்போது தன்னை மறக்கிறான், அங்க வெடிக்க வைக்கிறான். இன்னும் யாரை போய் பிடிக்கிறது? இதுக்கு மூலமே இந்த 42 போர்ல ஜப்பான்காரன் தற்கொலை படை உருவாக்கினான். அது உருவாக்கியது அதனுடைய உணர்வுகள் உலக நிலைக்கு வந்தது, கொரியாவில் வந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாட்டிலையும் இதே போல அமெரிக்காவை எதிர்த்து வரப்பட போகும்போது இது பேர் வர மாட்டேங்குது, கொரியா, வியட்நாம், இதெல்லாம் பார்த்தோம்னா அமெரிக்காக்காரன் வெடிச்ச குண்டுகளை அந்த குடியிலிருந்து பறிக்கிறது, வெடிச்ச குண்டுகளை இரும்பை எழுத்தி சேர்த்து கொண்டு அவன் தான், அதுதான் வெள்ளாமை. ஆனால் இவனை வீழ்த்த ரஷ்யாக்காரர் கொடுக்க அவனை வீழ்த்த இப்படி இது நிலைகள் இருந்து இப்படித்தான் கலாச்சாரங்கள் வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு ஒவ்வொரு நாட்டையும் அழித்திடும் நிலைகள் வளர்ந்தாலும் இன்று ஜெர்மனியை அழித்து விட்டோம் என்ற நிலைகளை இனி எதிரி இல்லைங்கிற நிலையும் இன்னைக்கு அமெரிக்கா இது பண்ணாலும் கட்டடம் பெருசா இருந்தாலும் எலி கரும்புவது போன்று இன்று அவனுக்குள்ளேக்கு இந்த விஷத்தன்மைகள் பரவுது. ஆக அவன் வைத்திருக்க கட்டடங்கள் இதெல்லாம் நாலாம் மூளைக்கு இந்த விஷத்தன்மையை பரப்புனாலும் எல்லாம் போகுது. ஏனென்றால் இன்று விஞ்ஞான அறிவிலே விஷத்தின் தன்மையை பயன்படுத்தும் நிலைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா பூச்சியை கொல்றோம், அதே மாதிரி அது தவறிட்டா மனிதனை கொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அது விட்டாச்சுன்னா இந்த ஊர்ல இப்படி போட்டாச்சுன்னா சரியா போகுதுன்னுங்கிறான். இப்படித்தான் இந்த கலாச்சாரம் விஷத்தன்மைக்குள் சிக்கி இந்த உலகமே நச்சுத்தன்மையில் மாயும் நிலைகள் வருது. அதிலிருந்து மனிதனுக்குள் இந்த எண்ணங்கள் ஊடுருவிதான் அதை செயல்படுத்துகின்றது. மனிதன் அசுரனாகின்றான்.
ஆக அந்த அசுர சக்தியை நாம் மாற்றுவதற்கு நாம் நமது குருநாதர் காட்டிய நிலைகளிலே தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று நாம் தோன்றுவது போல நமது நாட்டில் தோன்றிய முதல் மனிதனான நிலைகள் விண்ணுலக ஆற்றலை தனக்குள் அகஸ்தியன் கண்டுணர்ந்தான். உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாக இன்று நிலை கொண்டிருக்கின்றான். இதை எந்நாட்டவரும் கண்டுணர்ந்தாலும் இருளை போக்கி ஒளியின் சிகரமாக என்றும் வாழ்வது போன்று நம் தென்னாட்டிலே மீண்டும் இதை தழைக்கின்றது. எந்நாட்டிலும் இல்லை. தென்னாட்டிலேதான் இந்த கலாச்சாரங்கள் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் கலந்த நிலைகள் இந்த கலாச்சாரங்கள் விளைகின்றது. அதன் அடிப்படையில தான் இப்போது கருவிலே வளரும் குழந்தைகளுக்கு அந்த அகசின் உணர்வை அங்கே உணர்த்துவதும் உணரச் செய்வதும். அவர்கள் வளர்ந்தால் அதனின் மெய்ப்பொருளின் நிலைகளை நாமும் பெறலாம். அந்த உணர்வின் தன்மை இங்கே படரவும் செய்யலாம். அதை நாம் வளர்த்தல் வேண்டும். ஆகவே நாம் தியானத்தில் இருக்கிறவங்க எந்த குடும்பத்தில் நாம் தொடர்பு கொண்டாலும் அந்த குடும்பத்தில் கர்ப்பத்தில் இருக்குன்னா அந்த குழந்தைகள் இப்படியெல்லாம் வளரணும் என்னங்க, நாம லட்சியம் படம் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அழகான குழந்தையா இருக்கணும், மகாலட்சியம் போல இருக்கணும், மகா சரஸ்வதி போன்ற சர்வ ஞானம் பெறணும், ஆறாவது அறிவு பெற்ற அறிவின் தன்மை கொண்டு இருளை போக்கும் மெய்ஞானின் உணர்வை பெறணும், இப்படியெல்லாம் சொல்லிங்க நாம் வந்த வழியிலேயே அதை நீங்க சொல்லுங்க. நீங்க இந்த குடும்பத்தில் இப்படி இருக்கணும், அந்த மகிழ்ச்சியின் உணர்வு பெறணும், இந்த குடும்பத்தை ஒற்றுமையாகும் சக்தி இந்த குழந்தையின் கருவிலை விளையணும், உலகம் ஒன்றி வாழும் இந்த உணர்வின் சக்தி அந்த குழந்தையின் கருவிலை விளையணும், இதெல்லாம் எண்ணி சொல்லுங்க. அந்த குழந்தை வளர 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 இந்த தென்னாட்டில் வளர இந்த குழந்தை எந்நாட்டவரும் காக்கும் சக்தியாக வளரும் என்று விண்ணுலக ஆற்றலை கண்டுணர்ந்தானோ அதே போல எந்நாட்டவரும் விண்ணுலகை பெறும் தன்மையும் மண்ணுலகில் வரும் நஞ்சினை வெல்லும் சக்தியும் பின்வரும். நாம் முன் செல்லுகின்றோம், பின் வருவோருடைய நிலைகளும் அதை செல்லும். ஏனென்றால் இனம் இனத்தை தான் வளர்க்கும். எதிலே எடுத்துக்கொண்டாலும் ஒரு செடி வளர்ந்தால் தன் இனத்தை வளர்க்கின்றது, தன் இனத்தின் சக்தி தன் வித்திற்கே உணவு கொடுக்கின்றது. இதே போலதான் தீமையின் விளைவை மனிதனுக்குள் இழைத்து விட்டால் அந்த உணர்வின் தன்மை அது தன் இனத்திற்கு அந்த உணர்வின் தன்மை ஊட்டி அந்த தீமையின் விளைவை மனிதனுக்குள் இயக்கச் செய்து இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீட்டுதல் வேண்டும். தயவுசெய்து நம்ம இந்த 50 பேர் மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. இந்த 50 பேர் 50 லட்சத்தையும் 50 கோடியும் நீங்க உருவாக்க முடியும். அதனால இதை நாம இதையெல்லாம் சொல்லால் செயலால் நீங்கள் செயல்படும் போது இரவிலே தூங்கச் செல்லும் போதால் அந்த ஆத்ம சுத்தி அந்த நிலைகள் எடுத்து இதை உங்களால் முடிந்த மட்டும் இந்த உலகம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீங்க எழுதுங்க, தியானம் பண்ணுங்க, எழுதுங்க. உங்க வாழ்க்கையில் வந்த தீமைகளை எப்படி அகற்ற வேண்டும் என்ற இப்போ உபதேசித்த உணர்வை கருத்தில் கொள்ளும். இந்த நினைவினை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளும்.
சொல்றது. இதுவே நாம் வளர்த்து இந்த நிலைகள் ஒவ்வொருத்தரும் இந்த உணர்வு வளர, இந்த எண்ணங்கள் வளர, இதில் நாம் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த கர்ப்பமா இருக்கக்கூடிய வளரச் செய்வதும், நாம் அந்த குடும்பத்தில் நாம் சொல்ல வேண்டாம், அந்த குடும்பத்தில் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற நிலைகளை இது நீங்க நம்ம கூட்டு தியானம் வைக்கும் போதெல்லாம் நாம் பார்க்கும் குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும், நாம் பார்க்கும் தொழில் எல்லாம் நல்லா இருக்கணும், அந்த குடும்பங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த தவத்தை நீங்க தியானம் இருந்து முடியும்னு கொஞ்ச நேரம் இதெல்லாம் சொல்லுங்க. இது தவத்துக்கு சமம். இதையெல்லாம் அதிகமாக பெருக்கி நாம இதெல்லாம் வளர்ச்சி ஆயிட்டு வரணும். ஏன்னா இந்த வேகம் நம்மளுக்கு வேணும். நாம் அதை பற்றுடன் பற்றணும், எல்லாரும் பெற செய்யணும். அப்ப அந்த பற்று உங்களுக்கு பெற வேண்டும், மற்றவங்களுக்கு பெற செய்யணும்னா அந்த பற்று நமக்குள்ளே வளரும். அவர்களும் அதே பற்றை வளர்க்க இது முடியும். அதனால இதையெல்லாம் நாம இதை மகிழ்ச்சி நலசக்தியை தியானிப்போம், அந்த சக்தியை பெறுவோம். எல்லோரும் நலமாக நாம தவம் இருப்போம். மீண்டும் இதே போல ஒவ்வொரு குடும்பங்களையும் நாம் அங்கங்கே இங்க வந்தவங்க அந்தந்த தியானங்கள் எடுக்கும்போது இந்த துணிவு வேணும். எல்லாரும் நல்லா இருக்க வேணும், அவங்களுக்கு மகிழ்ச்சி நற்சக்தி பெறணும் அப்படிங்கிற இந்த துணிவை நாம வளர்க்க முற்படணும். நாம் அங்கிருந்து அந்த நிலைகளை பரப்பும் போது நாம் அனைவரும் ஓர் எல்லை அடைகின்றோம். அப்ப அந்த பௌர்ணமி நாள் அன்று எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆங்காங்கு நாம இதை தியானிக்கிறோம். இது பெற முடியும். ஏன்னா இதை நீங்க இப்ப வந்தவங்கெல்லாம் இங்க வராதவங்களுக்கெல்லாம் இதை சொல்லி நீங்க கேட்டு வந்த நாம இதை வழியில நடக்கணும், நாம இதை பெறணுங்கிற வகையில நீங்க எடுத்து சொல்லுங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் வந்தாலும் சொல்ல முடியறதில்லை. அதனால நீங்க இதை எடுத்து அவங்களுக்கு சொல்லுங்க, அவங்க நலம் பெற வேண்டிய தியானிங்க, தவம் இருங்க. இதை நாம இதை பரப்பிக்கிட்டே வரணும். அதை நாம இதை நாம ஒழுங்குபடுத்தி நீங்க இங்க வந்தவங்கெல்லாம் இதை எழுதணும். ரெண்டாவது இன்னொன்னு என்ன எழுதணும், நாம தவம் இருந்தோம், அந்த குடும்பம் நல்லா இருந்தது அப்படிங்கிறத அதையும் நீங்க ஏட்டில் குறிங்க. இதை வழக்கத்துக்கு வரணும். ஏன்னா சாமிதான் செய்யறதுக்கு முன்னாடி சாமி சொன்ன வழியில அந்த குரு அருளை பெற முடியும், மகிழ்ச்சியின் அருளை பெற முடியும், எல்லாரும் நல்லா இருக்க செய்ய முடியும். இந்த நம்பிக்கையை நம்ம வளரணும். எப்படி இருந்தாலும் நாம அடிக்கடி இந்த தியானித்து அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லணும். இப்ப இந்த இதுல தம்பி டெலிபோன் எக்ஸ்சேஞ்சில் தென்காசியில ராமராஜ் சவால் எழுதியிருந்தாரு. அவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்தது. இப்ப அதன் வழியில தியானத்துல அவங்க குழந்தை கிடைச்சிருக்குது. நம்மெல்லாம் அந்த கூட்டு தியானத்தினா அந்த குழந்தைகளுக்கு இந்த சக்தி பெறணும். ஏற்கனவே அவங்க செய்துட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஞான குழந்தைய வளர்றதுக்கு அதை செய்யணும். இதே மாதிரி எந்த குடும்பத்தில் நம்ம தியான வழி நிலையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த நிலையில வளர செய்யணும். ஏன்னா அந்த கருவில் அந்த குழந்தையை வளர செய்தாதான் அந்த உலக அறிவும் உலக ஞானமும் அதுல வளர்த்து வரும். நாம இந்த சக்தியை உலகத்துக்கு பயன்படுத்தணும். நமக்கு மட்டும் இல்லை, உலகம் நல்லா இருந்தா நாம் நல்லா இருக்கிறோம். உலகம் நல்லா இருக்கணும் என்னும்போது இந்த உடலான இந்த உலகத்துக்குள் அந்த எல்லா உலகம் நல்லா இருக்கணும் உணர்வுகள் இங்கே விளையுது. அதை நாம பின்பற்றணும்.